நான் இன்னைக்கு வெளியே போறேன் நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் हां ஓகேடா செல்லோ பாத்து பத்திரமா போயிட்டு வா ஹ்ம் சரிப்பா அப்பா நான் மட்டும் தான் போறக்கு மாதிரி இருக்கானா இவனா பாக்குது டீசெட் ஆ வர்க்கா அவதோ போ மாதிரி இருக்கா டேய் டேய் நான் இப்படி Dress பண்ணா மாடர்னா சொல்லுவாங்க இத நீ இப்படி போட்டேன்னு வெச்சுக்கோ ஏன் உன போறக்கு என்னடா சொல்வாங்க ஏய் சீக்க போறக்கு ஐயோ அப்பா ஐயோ ஆ அடி மாரி நம்ம பேசிட்டு இருக்கா நான் எதுவும் பேசல பா பேசல Dress பண்ணா உனக்கு என்னடா

போறதே போற எப்ப வருவ திரும்ப டாடி நான் நைட் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுனா பாரு வீட்லயே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வந்துருவேன் ஓகே டா செல்லோம் ஓகே டாடி அடியே கேள்வி கேட்டது நானு பதில் அவர்ட்ட சொல்றேன் எனக்கு யாருக்கு பதில் சொல்லணும் தோணுதோ அவங்க கிட்ட தான் சொல்வேன் டாடி கிட்ட தான் சொல்வேன் பை டாடி பை ஹே போடி போ ஒரு நாள் உன் சுயரூப போய் வெளிய வரதாடி போடு அப்ப வந்து இதுக்கு தப்பு செய்யாதே

எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் ஜிபே பண்றியா நான் ஹேர் ஸ்பா ஃபேஷியெல்லாம் பண்ணோம் ஆ சரிடாதாங்க அந்தோ ஜிபே பண்ணுறேன் ம் அப்பா உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்ல இதெல்லாம் உனக்கு அநியாயமா தோணல அநியாயம் ஆமாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை உனக்கு பிரச்சனை சும்மா சும்மா நான் அப்பா கிட்ட ஏதாவது பேச வந்தாலும் ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துட்டே இருக்கீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தங்கம் கூல் கூல் அப்பா நான் பேசிக்கிறேன் ஏய் பையன் அரியர் வச்சுக்கிட்டு ஓபி அடிச்சுக்கிட்டு பொறிக்கு மாதிரி சுத்திட்டு இருக்கான் அவன் முந்நூறு ரூபாய் கட் பண்ணிட்டு அழகாயிட்டு என்ன பண்ண போறான் ஏய் மூவாயிரம் ரூபாய் வாங்கிக்கின்னு சலூன் பார்லர் போய் நீ யாரும் உஷார் பண்ண போற கேளுடா ஹலோ பொண்ணுங்க நாங்க யாரையாச்சும் உஷார் பண்றதுக்கு தான் ஹேர் ஸ்பா பண்ணு ஃபேஷியல் பண்ணுன்னு யார் சொன்னது இட்ஸ் கால் செல்ஃப் லவ் ஓகே

சரிடா தங்க நீ சொல்லிட்டல தோ குடுத்து ஐயே அப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவை இல்லப்பா பிச்ச எடுத்து போயாச்சு பாலாரினா கடையில் போய் வெட்டி பை 100 ரூபாய்க்கு அந்த பணம் எனக்கு தேவை இல்லப்பா ஏண்டா தம்பி அக்கா மேல ஏதாவது கோவமா அசிங்கமா கேட்றுவ உன் வேலைய பாத்து போய்டு அப்பா நான் ஹேஸ்பா பண்ணிட்டு வரேன் ஜிபே பண்ணிடு பை தங்கோ பா முடிச்சிட்டு கேப் கடைகள்லாம் சொல்லு இவன் வெட்டியா தான இருக்கான் இவனை அனுப்பிச்சிட்டு ஓகே பா வாயா மூஞ்சே